இந்திய தொழிலாளி வர்க்கத்தினுடைய இந்தியாவினுடைய தலை சிறந்த மார்க்சியவாதியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவருமாக இருந்த அருமை தோழர் பி ஆர் அவர்களுடைய நூற்றி பதினேழாவது பிறந்த நாள் என்று தன்னுடைய இளம் பருவத்திலே இருந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்களுக்காகவும் இந்த நாட்டு விடுதலைக்காகவும் அளப்பரிய தியாகத்தை செய்தவர் தோழர் பி ராமமூர்த்தி. தன்னுடைய இளம் வயதிலே விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து சிறை சென்று இந்த நாடு விடுதலை அடைந்து விடுதலை அடைந்தால் உண்மையான இந்த நாட்டில் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்களுக்கு எப்படி விடுதலை கிடைக்கும் என்கிற கேள்வி எழும்பிய போது, வெறும் விடுதலை மட்டுமல்ல, ஒரு சோசலிசத்தோடு கூடிய விடுதலை தான் இந்த நாட்டு மக்களுக்கு உண்மையான விடுதலையாக அமையும் என்பதை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் அவர் கம்யூனிஸ்ட் கட்சியிலே சேர்ந்து பணியாற்றி வாழ்நாள் முழுவதும் தொழிலாளி வர்க்கத்துக்காக, உழைப்பாளி வர்க்கத்துக்காக, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர் தோழர் பி ராமமூர்த்தி அவர்கள். இன்னும் சொல்ல போனால் இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக எதிர்கால இளைஞர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு இலக்கணத்தை படைத்தவர் தோழர் பி ராமமூர்த்தி. இயக்க பணியிலே ஈடுபட்டிருக்கிற போது அந்த வய அந்த அந்த காலத்திலேயே ஒரு காதல் வயப்பட்டு காதல் திருமணத்தை மேற்கொண்டவர் தோழர் பி ராமமூர்த்தி. காதல் திருமணம் மட்டுமல்ல, ஒரு சாதி மறுப்பு திருமணத்தை செய்து கொண்டவர் தோழர் பி ராமமூர்த்தி. தோழர் பி ராமமூர்த்தியினுடைய திருமண வரவேற்பையே தந்தை பெரியார் தான் தலைமை தாங்கி அந்த வரவேற்பு நிகழ்ச்சிக்கு வாழ்த்துரை வழங்கினார்கள். அதே போல இந்த நாட்டில் இருக்கிற சமூகத்திலே அடித்தட்டு உழைப்பா அடித்தட்டு பட்டியலின மக்களுக்காக அனுதினமும் போராடியவர். நம்முடைய சென்னையில் இருக்கிற மயிலாப்பூரில் இருக்கிற பார்த்தசாரதி கோயிலுக்குள் அருந்ததிய மக்கள் உள்ளே போக போக முடியாது, அவர்களுக்கு வாக்களிக்கிற உரிமை கிடையாது என்ற நிலைமை வருகிற போது அவர்களையெல்லாம் பூணூலை மாட்டி அவர்கள் அருந்ததி அவர்களும் இந்த வைணவ இந்த இந்த கோயிலுக்கு உரிமையானவர்கள் என்பதை நீதிமன்றத்தில் நிலைநாட்டி அந்த கோயில் தர்மகர்த்தாவை தேர்ந்தெடுக்கிற தேர்தலிலே வாக்குரிமை பெற்றுக் கொடுத்தது மட்டுமல்ல, அந்த அருந்ததிய மக்களையே அந்த கோயிலுக்கு நிர்வாகியாக தேர்ந்தெடுக்கிற அப்படிப்பட்ட மகத்தான சாதனையை புரிந்தவர் தோழர் பி ராமமூர்த்தி அவர்கள். விவசாயிகளுக்காக எண்ணற்ற போராட்டங்களை நடத்தினார், தொழிலாளிகளுக்காக எண்ணற்ற போராட்டங்களை நடத்தினார். தான் வழக்கறிஞராக இல்லாவிட்டாலும் கூட நீதி உயர்நீதிமன்றத்திலே வழக்காடி பல வழக்குகளை வெற்றி பெற்றிருக்கிறவர் தோழர் பி ராமமூர்த்தி அவர்கள். எனவே இன்னும் நாம் சொல்லிக்கொண்டே போக முடியும். இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தை பல்வேறு தத்துவார்த்த வேறுபாடுகள் வந்தபோது ஒரு சரியான கொள்கையை உருவாக்கி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்கிற அந்த கொள்கையை உருவாக்கின அந்த மகத்தான ஒன்பது தலைவர், நவரத்னா என்று போற்றப்படுகிற அந்த தலைவர்களில் தோழர் பி ராமமூர்த்தி அவர்களும் முக்கியமாக இருந்தார்கள். வெறும் அரசியல் தலைவராக, போராட்ட தலைவராக மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய தொழில் வளர்ச்சிக்கு, தமிழகத்தினுடைய அண்டை மாநிலங்களோடு இருக்கிற பல்வேறு பிரச்சனைகளுக்கு பேசி தீர்வு காணுகிற அப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்து கொள்ள செய்தவர்கள். கேரளாவுக்கு நமக்கும் ஏற்பட்டிருக்கிற நீர் ஒப்பந்தங்களை, பல ஒப்பந்தங்களை அவருடைய முயற்சியிலே பேச்சுவார்த்தை நடத்தி தான் சுமூக ஒப்பந்தங்கள்லாம் ஏற்பட்டிருக்கிறது. நெய்வேலி நிறுவனம் இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் அந்த நிறுவனத்தை செயல்படுத்த முடியும், அங்கே இருக்கிற பழுப்பு நிலக்கரியை பயன்படுத்த முடியும் என்று அன்றைக்கு வெளிநாடுக்கு எடுத்து சென்று அந்த நிலக்கரியை பயன்படுத்தி அந்த நிறுவனத்துக்கு அடிக்கல் நாட்டியவராக, அந்த நிறுவனத்தை உருவாக்குவதற்கு அடிப்படை காரணமாக அமைந்தவர் அவர். ஆகவே தமிழகத்தினுடைய தொழிலாளி வர்க்கத்தினுடைய உரிமைக்கு மட்டும் போராடியது மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய தொழில் வளர்ச்சிக்கு, தமிழகத்தினுடைய எல்லா விதமான வளர்ச்சிக்கும் ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்த ஒரு மகத்தான தலைவர் தான் தோழர் பி ராமமூர்த்தி அவர்கள். அவருடைய நூற்றி பதினேழாவது பிறந்த நாளை கொண்டாடுகிற இந்த நேரத்தில் அவருடைய லட்சியங்களை நிறைவேற்றுகிற மகத்தான பணியிலே நாம் ஈடுபடுவோம். அந்த பாதையிலே நாம் பயணிப்போம், வெற்றி முரசு கொட்டுவோம் என்று இந்த நேரத்தில் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.